யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை பொதுநோக்கு மண்டபத்தில் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது யுத்தத்தில் உயிரிழந்தவர்களுக்கு சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இதேவேளை முல்லைத்தீவு செம்மலையிலும் நினைவேந்தல் நிகழ்வொன்று நடைபெற்றது. யுத்தத்தில் உயிரிழந்தவர்களின் நினைவேந்தல் நிகழ்வொன்று கிளிநொச்சி நகரில் நடைபெற்றது. இதன்போது உயிரிழந்தவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பஸ் நிலையத்தில் உயிர்நீத்தவர்களின் உருவப்படங்கள் அடங்கிய மண்டபம் திறந்து வைக்கப்பட்டது. இதேவேளை திருகோணமலை சர்வோதய மண்டபத்திலும் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது யுத்தத்தில் உயிர்நீத்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. திருகோணமலை சம்பூர் கலாசார மண்டபத்திலும் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. யுத்தத்தில் உயிர்நீத்தவர்களின் நினைவேந்தல் நிகழ்வு யாழ்ப்பாணம் நல்லூரில் நேற்று நடைபெற்றது. இதன்போது நல்லூரில் உள்ள திலீபனின் நினைவாலயத்துக்கு முன்பாக அமைக்கப்பட்ட உயிர்நீத்தவர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு திறந்து வைக்கப்பட்டது.